இந்த இடத்துல சிறுவர்களுக்கான விளையாடுற இடம் இருக்கு பாருங்க. பாருங்க, இதான் ஃபேமிலி ரூம். இதுல பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன குடில் மாதிரி செய்து இதுல இருந்து சாப்பிட்றது. மற்றது
இதுக்கு mango machine special noodles.
Special noodles,
யா, எங்களோட ஹோட்டலின் ஸ்பெஷல் வந்து
ஸ்பெஷல் நூடுல்ஸா எப்படி ஒரு வடிவ சாப்பாட்டை செய்திருக்கணும் பாருங்க, எப்படி தந்திருக்கணும். எல்லாமே அந்த டிசைன் பண்ணி நல்ல சூப்பராக வந்து தந்திருக்கிறேன் பாருங்க. நல்ல சொப்டா வந்து பிரிஞ்சு வருது. வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா mango மேன்ஷன்ல நிற்கிறேன். நீங்கள் எல்லாரும் யோசிப்பீங்க mango மேன்ஷன்டா என்னன்னு. இதில் வந்து நிறைய விடயங்கள் வந்து இருக்கு. இங்கே என்னென்ன விடயங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா, குறிப்பாக சிறுவர்களுக்கான விளையாட்டுகள் இருக்கு. அதே நேரம் நீங்கள் தங்குவதற்கான தங்குமிட வசதிகள் இருக்கு, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு, கல்யாண மண்டபம் இருக்கு. அதை விட நிறைய நிறைய விடயங்கள் இங்கே வந்து உள்ளடக்கி இந்த இடத்தை வந்து அமைச்சிருக்குன்னா பார்த்தா ஒரு இயற்கையோட சூழ்ந்ததாக இந்த இடம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து மாந்தோப்பண்ட உருவாக்கி இருக்கிறோம். நீங்க இங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது இயற்கையோட கூடிய அம்சமாக இந்த இடம் அமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. இந்த இதுக்கு பின்னுக்கு இருக்கிற இடத்தெல்லாம் தங்குமிட வசதிகள் எல்லாம் செய்து மிகவும் அழகா வச்சிருக்கிறோம். இந்த இடத்தை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சுத்தி காட்டப்போறேன் எப்படி இருக்குன்னு. மிகவும் ஒரு அழகான இடம். எல்லாமே வந்து அந்த லைட் எல்லாம் போட்டு இரவுல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மிகவும் ஒரு அழகான இடமாக இந்த இடம் வந்து இரவில காட்சி அளிக்கும். இப்ப நான் நிற்கிற நேரம் பகலண்டபடியே அந்த லைட் எல்லாம் போடுது. நம்ம கொஞ்சம் நேரம் போக இங்க வந்து லைட் எல்லாம் வந்து போட்டுடுவினோம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாழ்ப்பாணத்திலேருந்து வந்தீங்கன்னா யாழ்ப்பாணத்திலேருந்து Kodikamam, கொடிகாமத்திலேருந்து ஒரு சிறிது தூரம் வந்தோடனே ஆசைப்பிள்ளை ஏத்தம் இருக்கு. அந்த ஆசைப்பிள்ளை ஏத்தத்துக்கு அண்மையில தான் இந்த இடம் கிடக்கு. அதுல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், புகையிரத வீதி இருக்கு. அந்த புகையிரத வீதியோட சேர்ந்ததாக அந்த அந்த புகையிரத வீதி பக்கத்திலேயே இந்த இடம் வந்து காணப்படுது. பார்த்தாலே தெரியும் ஒரு பெரிய ஒரு கட்டிடம் ஒன்று இருக்கு. அதே நேரம் இந்த மரங்கள் எல்லாமே நிறைய நிற்கும், மாமரங்கள் தென்னை மரம் எல்லாம் நிற்கும். அதை வச்சுக்கொண்டு நீங்க கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த இடத்தை நான் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சுற்றி காட்டுறேன் பாருங்க. மேனேஜர் நிற்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இங்க என்னென்ன விடயங்கள் இங்க இருக்கு அண்ணா?
இங்கே எல்லா விதமாகவும் இருக்குது. மெயினாக எங்களுக்கு ஹோட்டல், அதுக்கு பிறகு வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குது, வெட்டிங் ஹால் இருக்குது.
ஓ ஓ
அப்போ அதில் வந்து 400 பேருக்கு ஃபங்க்ஷன் பண்ணலாம்.
400 பேருக்கு ஃபங்க்ஷன் பண்ணலாம்.
400 பேருக்கு ஃபங்க்ஷன் பண்ணலாம். அது என்ன மாதிரி என்ற ஹோலுக்கு நாங்கள் சார்ஜ் எடுக்கலை.
ஓ ஓ
மற்றது ஒரு ஹெட்டுக்கு என்ன மாதிரி என்றான் பார்த்து ஒரு அவை கேட்குற சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரேட்டு நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ
ஃபங்க்ஷனில் இப்போ வந்திருக்கு, ஆர்டர்கள் எடுத்திருக்கிறோம். வார மாதங்களில் ஃபங்க்ஷன்லாம் நடக்க போகுது.
ஆ
ஏற்கனவே 2-3 ஃபங்க்ஷன் நடத்திட்டோம்.
ஆ
அதை விட என்டர்டெயின்மெண்ட் தான் கூடுதலாக செய்து வச்சுருக்கிறோம். என்ன மாதிரின்னு சொன்னால் சில்ட்ரன் ஆக்களை மெயினாக கவர் பண்ணுற மாதிரி தான் எங்களோட மெயின் இது வந்து.
ம் ஓ
அதுக்கு வந்து விளையாடுறதுக்கான கார்கள், பைசிக்கிள், மற்றது வந்து விளையாடுற இடங்கள் எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ம் ம் ஆ
அதில் வந்து ஆக்கள் பெரிய ஆக்களோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஆ. மற்ற இங்கே தங்கி நின்று போகக்கூடிய மாதிரியான வசதிகள் இருக்கும்.
தங்கி நின்றா வெளியிலேருந்து வாராக்கள் ஹோட்டல் ரூம்ஸ் எடுத்து தங்கலாம்.
ரூம் வந்து இங்கே இருக்கு.
ரூம்ஸ் இருக்குது. அதில் வந்து டபுள் ரூம்ஸ் இருக்குது, ஃபேமிலி ரூம்ஸ் இருக்குது.
ஆ ஆ
எங்கள்கிட்ட ஸ்விம்மிங் பூலும் இருக்கிறதால அவைக்கு ரூமில் தங்கி இருக்கிறார்களுக்கு வந்து ஸ்விம்மிங் பூல் வந்து பாவிக்கக்கூடிய மாதிரி செய்து வச்சுருக்கிறோம்.
ஆ ஆ
பிரேக்ஃபாஸ்ட்டும் கொடுக்குறோம் அவைக்கு ரூமோட இன்க்ளூட் பண்ணி.
ஆ ஆ ஆ. கட்டணங்கள் வந்து எப்படி வந்து வரும்?
ரூம்ஸ் வந்து டபுள் ரூம் இருக்குது, கிங் சைஸ் பெட் போட்டிருக்கிறோம்.
ஓ
அதில் பாத்ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூம், மற்றது ஹாட் வாட்டர் எல்லாம் இருக்குது, ஏசி போட்டி இருக்கிறோம்.
ஆ ஆ ம்
டபுள் ரூம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டோட 10,000 கொடுக்குறோம்.
ஆ ஆ
அது மாதிரி ஃபேமிலி ரூமில் 2 கிங் சைஸ் பெட் இருக்குது.
ம் ஆ
அதில் வந்து அதுவும் அட்டாச் பாத்ரூம், ஏசி எல்லாம் வரும்.
ஆ
அதில் அது வந்து 15,000 கொடுக்குறோம்.
ம். நல்ல இயற்கையான அம்சங்களோட இது இருக்கிறதால பார்க்க நல்ல அழகா வந்து இருக்கு. நல்ல நிறைய மரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறீங்க போல இருக்கு. என்ன?
அது எங்களோட பொஸ்ஸின் ஐடியா தான்.
ஆ
அவரே ஒவ்வொன்றா யோசிச்சு யோசிச்சு சொல்லுவார், இப்படி செய்யுங்கோ இப்படி செய்வீங்கன்னு சொல்லி.
ஆ
அவற்றை கற்பனை இந்த புல் இதால தான் இது இந்த கூட்டிலே அமைஞ்சிருக்கு.
ஆ
வந்து பார்க்குற எல்லாருமே நீங்கள் சொல்கிற மாதிரி தான் சொல்லுவீங்க, என்னென்று இப்படி உருவாக்கினீங்கன்னு சொன்னேன். அது வந்து எங்களோட பொஸ்ஸின் மூளையில அது தங்கி இருக்குது.
ஆ ஆ ஆ.
அவரே ஒவ்வொன்றா யோசிச்சு யோசிச்சு செய்விச்சு மாமரம் வளர்ந்த மாமரங்கள் வந்து இப்போ நீங்கள் இதில் பார்க்குற மாதிரி மாமரங்கள் வந்து இதில் ஒரு 120 மாமரம் நிற்கிது, பெரிய மாமரங்கள்.
கிட்டத்தட்ட எவ்வளோ மாமரம் பெருமன்? ஆ
உள்ளுக்குள்ளே மொத்தமாக 10 ஏக்கர் காணி.
ஓ
அதில் ஒரு இந்த கொட்டல் ஏரியா விட்டு மிச்சம் 5000 மாங்கன்றுகள் வச்சுருக்கிறோம்.
5000 மாங்கன்னு இருக்க மாட்டேன்.
மாங்கன்று வச்சுருக்கிறோம்.
ஆ ஆ காய்கத்து போகுது என்ன?
அதில் இப்போ வார வருஷ அளவில் காய்க்க போகுது. இதுகள் இப்போ காய்ச்சி நல்ல வடிவா அதுவும் ஒரு நல்ல சீனாக இருக்கும் பார்க்க.
ஆ ஆ. மற்றது இங்கே சாப்பிடக்கூடிய வசதிகள் அப்படி எல்லாம் இருக்கா இங்கே?
ஓ, சாப்பிடக்கூடிய என்ன விதமான சாப்பாடும் ஆர்டர் பண்ணினா அதை நாங்கள் செய்து தருவோம்.
ஆ என்ன மாதிரி என்ன? ஆ ஆ
வெளிநாட்டு வகையான வெஸ்டர்ன்லேருந்து சைனீஸ்லேருந்து நம்ம ஊர் சாப்பாடு, அப்பங்கள், அதுகள் இதுகள்னு சொல்லி அதுகள் அது சம்பந்தமான எல்லா சாப்பாடுகளும் இருக்குது.
ஆ ம்
ஆர்டர் பண்ணினா அதை செய்து தருவோம். நாங்கள் எல்லா விதமான செப்பும் வச்சுருக்கிறோம்.
ஆ ஆ ஆ.
அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் எல்லாம் செய்து ஆக்களுக்கு கொடுத்துட்டுருக்குறோம்.
பாருங்க, இந்த இடம் எவ்வளோ அழகா இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல தங்குமிட வசதிகள் எல்லாம் இருக்கு. நீங்க குடும்பமாக வந்து இல்லை நண்பர்களோட வந்து இங்க தங்கி இருக்கக்கூடிய வசதி இங்க இருக்கு. இதுக்கு முன்பகுதியிலே பார்த்தீங்கன்னா புகையிரத வீதி பாருங்க. இப்ப புகையிரதம் போய் கொண்டிருக்கு. இப்ப நான் இதுக்குள்ள போய் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
இப்போ இதுண்ட உள்ளுக்கு இங்கத்தையான ரூம்ஸ் இருக்குது. அந்த ரூம்ஸ் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ நான் மேலே போய் மேலே இருக்கிற ரூம்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இதான் ஃபேமிலி ரூம். இந்த ரூமுக்கு வந்து ஏசி எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டில் வந்து இங்கே இருக்குது. இப்படியே இந்த ரூமோட சேர்ந்ததாக உங்களுக்கு வந்து பாத்ரூம் வந்து இங்கே இருக்குது. இப்போ நான் இன்னும் ஒரு ரூம் ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். முதல் பார்த்தது ஃபேமிலி ரூம், இப்போ ஒரு டபுள் ரூம் ஒன்று உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குண்டு. இதுக்கு எல்லா வசதியுமே இருக்குது. இங்கே உங்களுக்கு டிவி இருக்குது. அங்கால அப்படியே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் இருக்குது. எல்லாமே சேர்ந்ததாக தான் இருக்குது. இதுதான் இந்த ரூமுக்குரிய பாத்ரூம். இது கண்ணாடி லிஃப்ட். இது இங்கே காண்றது வந்து குறைவு யாழ்ப்பாணத்தில். நான் இந்த மேலே நின்று இந்த லொக்கேஷன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் வேறங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன குடில் மாதிரி செய்து இதில் இருந்து சாப்பிட்றது மற்றது இளைப்பாடுறதுக்கு ஏற்ற மாதிரி செய்து வச்சிருக்கணும். பாருங்க, ஒரு இது வந்து மேய்ஞ்சிருக்குன்னா ஒரு புல்லாலாம் மேய்ஞ்சிருக்கு பாருங்க. இந்த மேலே புல்லால மேய்ஞ்சி மற்ற ஒரு அழகா இருக்கு பாருங்க. இது இந்த உள்ளு காட்டுறேன் பாருங்க. உட்பகுதி எப்படி இருக்குன்னு பாருங்க. லைட் எல்லாம் போட்டு அட்டகாசமா இருக்கு. இப்படியே கதிரை மேசை எல்லாம் போட்டிருக்கணும். அப்படியே இதே மாதிரி நிறைய குடில்கள் வந்து இங்கே செய்திருக்கணும். இந்த இடத்துல கல்யாண மண்டபம் இருக்கு பாருங்க. இந்த கல்யாண மண்டபம் எப்படி இருக்குண்டு பாருங்க. உள்ளுக்கெல்லாம் நல்ல லைட்டிங் எல்லாம் போட்டிருக்கணும்.
இந்த இடத்துல சிறுவர்களுக்கான விளையாடுற இடம் இருக்கு பாருங்க. எல்லாம் இந்த ஊஞ்சல், மற்றது ராட்டினம் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. அது இல்லாமல் இந்த இடங்கள்ல இருந்து கதைக்கக்கூடிய மாதிரியான வசதிகள் எல்லாமே இங்கே செய்திருக்கிறேன் பாருங்க. இந்த இடம் அழகா இருக்கு. இப்படி வந்தா நீங்க நடைப்பயிற்சி செய்யலாம். வேற இந்த இங்க இருக்கிற சின்ன சின்ன வாகனங்கள், காருகளை உங்களோட சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்து ஓடக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. எல்லாம் ஓடி விளையாடி இப்படியே இந்த இடத்த பார்த்தா இதுல வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்கு. இங்க நீங்க வந்து இந்த அறைகள்ல நிப்பீங்களா இருந்தா உங்களுக்கு இந்த ஸ்விம்மிங் பூலை நீங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படியே இந்த மாமரங்கள், நிறைய மாமரம் இந்த இடத்துல வந்து நிற்கிது. இப்படியே ஒரு பெரிய ஒரு தோப்பை வந்து வச்சிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இதே இந்த ரெஸ்டாரண்ட்ல நிற்கிறேன். இங்கே வந்து இந்த இடம் தான் கல்யாண மண்டபமாக பயன்படுத்தப்படுற இந்த இடம் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான இடம். அதாவது வந்து இந்த வெளி பிரதேசம் மாதிரி தான் இந்த இடம் எல்லாமே இருக்கு. பாருங்க எப்படி இருக்குண்டு. அதே நேரம் இந்த இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான முறையில் வந்து மேச கதிரை எல்லாம் போட்டிருக்கணும். இது எல்லாமே ஒரு தேக்க மரத்தில் செய்யப்பட்ட மேச கதிரை பாருங்க எப்படி அழகா இருக்குண்டு. இப்போ சாப்பாடு வர போது நான் அந்த சாப்பாடு இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் வந்து இங்கே வந்து சாப்பிடலாம். எல்லா வசதியுமே இங்கே இருக்கு. பாருங்க இதில் இருக்கிற வந்து ஃப்ரூட் சலாட் எவ்வளோ அழகாக வந்து இதை டிசைன் பண்ணி இதை கொண்டு வந்திருக்கிறேன்னு பாருங்க எப்படி இருக்குண்டு. அந்த வெங்காய பூ எல்லாம் வந்து வச்சிருக்கிறேன். இதில் அங்கால எல்லா பழமுமே இருக்கு. இது வந்து ஆப்பிள். ஆப்பிளை பாருங்க என்ன டிசைனாக வெட்டி இருக்கிறேன் வந்து. இந்தியாவில் வாழைப்பழம், அன்னாசி பழம், பப்பாசி பழம், இந்தியாவில் இருக்கிறது இது வந்து ஆப்பிள். அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து போட்டம்லன் ஓரஞ்சு. ஓரஞ்சுக்கு மேலே அப்படியே வெங்காயப்பூ குத்தி ஒரு அழகாக கொண்டு வந்து வந்து வச்சிருக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து நான் சாப்பிட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டங்களை கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். நல்ல கம கமன்னு நல்ல வாசம் வருது. என்னென்ன இருக்குது இதில்?
இல்லைன்னா உங்களுக்கு ஸ்டார்டர்லேருந்து பண்ணுவோம்.
ஓ ஓ ம்
இது வந்து மொக்டெயில், சரியா? அது மின்ட் மொக்டெயில்.
ஆமாம்,
ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன. இது உண்மையில நான் ஒரு நாளுமே இது ட்ரை பண்ணல, ரெண்டை தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன்.
ட்ரை பண்ணதில்லை, நீங்கள் இப்போ இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட ஃபஸ்ட் டைம்.
உண்மையிலே ஒரு அற்புதமான ஒரு சுவையாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு. ஏனென்னா நான் இது வந்து முதல் முதல்ல இன்றைக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். மற்ற தலைமுறை சொல்லுங்களேன். இது
இது வந்து எங்களோட mango மெஷின் ஸ்பெஷல் நூடுல்ஸ்.
இதான் உங்களோட ஸ்பெஷல்.
ஓ, எங்களோட ஸ்பெஷல். இதில் ரைஸ், கொத்து அந்த மாதிரி எல்லாம் ஸ்பெஷலாக வரும்.
ஆ ஆ ஆ
ஒரு போர்ஷன் அப்படி தான் வரும் எங்கள்கிட்ட.
இப்படி தான் வரும். ஒரு கிட்ட காட்டுங்க ஒருக்கா. பாருங்க, இது வந்து இந்த இதுன்ற ஸ்பெஷல் சாப்பாடு இங்கே இருக்கிறது இதுதான். இது என்னென்ன இதுக்கு இருக்கு?
அதுக்கு இறால், கனவா, மீன்,
ம் ம் ம்
ஆட்டிறைச்சி எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ண இல்லையா, மிக்ஸ்
எல்லாமே மிஸ் பண்ணியிருக்கு, எல்லாமே மிஸ் பண்ணியிருக்கு. ஆ ஆ எல்லாத்தையும்.
பண்ணி மேலுக்கு இதில் சொசைஜஸ் இருக்குது, இதில் ஸ்ட்ரம்பிள் எக் இருக்குது.
ஆ சரி சரி சரி. எல்லாத்தையும் சொல்லட்டும் அண்ணா, அப்புறம் அதுக்கு பிறகு சாப்பிட்டு பார்ப்போம். அடுத்தது
இது மிக்ஸ் சோப்சி ரைஸ்.
ஆ
இது மிக்ஸ் சோப்சி ரைஸ்.
ம்
இதுக்கு உங்களுக்கு அதே மாதிரி தான் இறால், கனவா, மீன், சிக்கன், வெஜிடபிள் எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
மஷ்ரூம் வரும்.
ஆ மஷ்ரூம் இருக்கு.
அதில் ஒரு புல்சையும் வரும்.
ஆ சரி சரி சரி.
அதோட ரைஸும் இருக்குது.
ம் ம் ம்
ஃபுட் பிளேட், எங்களோட மிக்ஸ் ஃபுட் பிளேட்டுன்னு சொல்கிறது.
ஓ ஓ ஆ
அது இப்போ ஒரு ஃபேமிலி வந்தால் அப்படி மிக்ஸ் ஃப்ரூட்ஸ்ன்னு கேட்டால் அப்படி தருவோம், அப்படியே தருவோம்.
அப்படியே கொடுப்பீங்க. ஆ ஆ. அடுத்தது ஓ
இதுக்கு உங்களுக்கு கோல்ஸ்லோ சலடும் எங்களோட காக்டெயில் சலடும் வரும்.
ம் ம் ஆ ஆ ஆ
இது எங்களோட mango மேன்ஷன் ஸ்பெஷல். இதோட உங்களுக்கு பொம்பே பராட்டா, உங்களுக்கு இது ஹாஃப் சிக்கன்ண்டா நாங்கள் 2 பொம்பே பராட்டா தருவோம். இது ஃபுல் சிக்கன்ண்டா 4 தருவோம்.
ஆ ஆ
உங்களுக்கு அடிஷ்னலாக பராட்டா ஓ நான் வேணுமெண்டா நீங்கள் எடுக்கலாம்.
ஆ
இதோட இதே ஃபுல் சிக்கனும் உங்களுக்கு 4 பொம்பே பராட்டா. இது வந்து நார்மல் பராட்டா இல்லை, பொம்பே பராட்டா. இது ஸ்பெஷலாக இருக்கும்.
ஆ ஆ சரி சரி.
சாப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதோட இந்த பேக்கேஜ் அப்படியே உங்களுக்கு 3900 ரூபா வரும். இது இல்லை, இது ஹாஃப் சிக்கன், இது 2000 ரூபா. இது.
இது 2000 ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பாடை கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இனித்தான் நான் இதில் வந்து சாப்பிட்டு இப்போ பார்க்க போகிறேன். என்ன வீடியோ ஒரு அண்ணாட்ட கேட்டு உங்களை சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எதிர்பார்ப்பீங்களா என்ன விலை சாப்பாடு போகுதுன்னு சொல்லி. எவ்வளோ அண்ணா இது அந்த விலையில எவ்வளோ வரும்?
இது எங்களோட mango மிஷின் நூடுல்ஸ், ரைஸ், கொத்து இதே ஸ்டைலில் இதே டேஸ்ட்டில் இருக்கும்.
ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
இது வந்து 1400 ரூபாய்.
1400 ரூபா வரும்.
1400 ரூபா ஃபுல் போர்ஷன்.
ஆ சரி சரி. இது
இது வந்து மிக்ஸ் ஆஃப் சி ரைஸ்.
ஓ
இதுக்கு என்ன நாங்கள் சேஞ்ச் பண்ணி நூடுல்ஸும் தரலாம்.
ஆமாம் ஆமாம்.
இது 2200 ரூபா.
2200 ரூபா. ஆ ஆ. அடுத்த இது தந்தூரி தானே?
ஆம்,
இது எவ்வளோ வரும்? இந்த ப்ரைஸ்
தந்தூரி 3200 ரூபா ஃபுல்.
3200 ரூபா ஃபுல்.
ஓ, இது வந்து ஆஃப் சிக்கன் தான் வச்சுருக்கிறோம். இது 2200 ரூபா.
ஆ
இந்த பராட்டாவும் சேர்த்து அந்த சோஸ் ஐட்டங்களோட இப்படியே வரும்.
ஆ அப்படியே சேர்த்து வரும். இப்போ நான் இதை இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு உங்களுக்கு இந்த டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆ, Mango machine special noodles.
Special noodles,
யா, எங்களோட ஹோட்டலின் ஸ்பெஷல் வந்து
ஸ்பெஷல் நூடுல்ஸா என்னென்ன இதுக்கு இருக்கு?
இதுக்கு chicken, prawns, cuttle fish, மட்டன்,
ஓ ம் ம் சாப்பிடுப்பா அப்படி இருக்குன்னு.
ரெண்டு சொசைஜஸும் வரும்.
ம் பால் வந்து நிறைய போட்டுருக்கிறீங்க என்ன?
ஓ,
நிறையவே இருக்கு.
இந்த இங்கே ஸ்பெஷல் வந்து இதுதானே. உண்மையிலே வந்து இது நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்கு. அதே நேரம் நிறைய நிறைய போட்டு தான் உள்ளுக்கு வந்து செய்திருக்கிறேன். இதுக்கு வந்து இறால், கனவை, மீன் எல்லாமே வந்து நிறைய போட்டிருக்கிறேன்.
மீன், ஆடு, சிக்கன்,
ஆடு சிக்கன் எல்லாம் வந்து மிஸ் பண்ணியிருக்கிறேன். டேஸ்ட் வந்து உண்மையாக அட்டகாசமாக இருக்கு. இப்போ அடுத்த பார்த்தீங்கன்னா இது வந்து என்னன்னா வந்து பாருங்க இது எப்படி இருக்குண்டு.
மிக்ஸ் சொப்சி ரைஸ்.
இதுல வந்து ஒரு ஆஃப் ஆயில் ஒன்று வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து சுத்த வர இது என்னன்னா இது சோஸா இல்லை?
இல்லை, அது சொப்சி. அதில் இறால், கனவா, மீன், சிக்கன் எல்லாம் மிக்ஸ் பண்ணி சொப்சி இருக்கோ, அதில் சொப்சி இருக்கு.
ஓ ஆ ம் எல்லாமே மிஸ் பண்ணியிருக்கிறீங்க. பாருங்க எப்படி ஒரு வடிவ சாப்பாட்டை செய்திருக்கணும் பாருங்க, எப்படி தந்திருக்கணும். எல்லாமே அந்த டிசைன் பண்ணி நல்ல சூப்பராக வந்து தந்திருக்கிறேன். இதை இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குண்டு. இதில் என்னென்ன இதுக்கு இருக்கு?
அதுக்கு இறால், கனவா,
ஓ ம்
கோழி இருக்குது, மற்றது ஆடும் இருக்குது.
ஆடுமே இருக்கு.
ம்.
இது உண்மையில நான் இன்றைக்கு தான் இதை சாப்பிட்டு பார்க்குறேன். டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டாக இருக்கு. இது வந்து கூடுதலாக எந்த நாட்டு இந்த சாப்பாடு?
சைனீஸ் தான்.
சைனீஸ் இந்த சாப்பாடு தான்.
சொப்சின்றது சைனீஸ்ன்றது தான் மெயினாக.
சைனீஸ் இந்த சாப்பாடு தான். பாருங்க, இறால் எல்லாம் வந்து பெரிய பெரிய இறால் எல்லாம் போட்டு வடிவா செய்திருக்கிறேன். சரி, இது தந்தூரி சிக்கன்.
என்ன
இது என்னன்னா இது
கோஸ்லோ சலட், மொக்டெயில் சலட்,
இது பாருங்க, இது வந்து வடிவா வந்து டெக்கரேட் பண்ணி தந்திருக்கிறேன். இப்போ நான் இதுலேயும் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க எப்படி இருக்கு அந்த சிக்கன். உண்மையில வந்து இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது இந்த டேஸ்ட்டு. பாருங்க, இது வந்து தந்தூரி சிக்கன். இங்கே வந்து இதுவும் வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து இங்கே வந்து கிடைக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பராட்டா.
Mumbai parotta. Normal parotta இல்லை, மும்பை பரோட்டா.
இது வந்து நார்மல் பராட்டா இல்லை, மும்பை பராட்டா. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல சொப்டா இருக்கு.
நல்லா சாஃப்டாக இருக்கும்.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இங்க நல்ல சொப்டா வந்து பிரிஞ்சு வருது. இதுவும் தந்தூரி சிக்கனும் வந்து சேர்ந்து செட்டாக தான் வரும். நீங்கள் இதோட சேர்த்து வந்து சாப்பிடலாம். தந்தூரியோட சேர்த்து நீங்கள் இந்த பராட்டாவை வந்து சாப்பிடலாம். கிட்ட கொண்டு அங்கே இருக்கப்பா கிட்ட இதில் எப்படி பாருங்க, இந்த தந்தூரி சிக்கனோட சேர்த்து இதே வந்து நாங்கள் சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு சாப்பாட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்குது. ஒன்றும் வந்து வித்தியாசம் வித்தியாசமான டேஸ்ட். இப்போ இரவு நேரம். இப்போ இந்த இடத்த பாருங்க, இவ்வளோ அழகா லைட் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இதே இந்த தொலைபேசி இலக்கத்தை நான் விவரண பகுதியில் தாரேன். நீங்கள் தேவையண்டா தொடர்பு கொண்டும் மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.